விஐபிகளை வெயிட்லிஸ்டில் வச்சிட்டு பணியாளர்களை பணிந்து நின்ற மோடி, அனைவரின் இதயங்களையும் கவர்ந்த பிரதமரின் செயல், கண்கள் கலங்க உட்கார்ந்திருந்த பணியாளர்கள். அந்த நெகிழ்ச்சியான சம்பவம் பற்றி இப்போது பார்ப்போம். Ayodhya ராமர் கோவில் திறப்பு விழா விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இன்று கோவில் கும்பாபிஷேகமானது பிரதமர் மோடி, உத்தரப்பிரதேச முதல்வர் ஆதித்யநாத், RSS தலைவர் மோகன் பகவத் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. கோவில் திறப்பு விழாவுக்கான சடங்கு சம்பிரதாயங்கள் அடங்கிய பூர்வாங்க பூஜைகள் கடந்த ஒரு வார காலமாகவே நடந்து வந்தன. ராமர் கோவில் முற்றிலும் நாட்டின் பாரம்பரிய மற்றும் உள்நாட்டு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கட்டப்பட்டுள்ளது. ராமர் கோயில் 3 அடுக்குகளை கொண்ட கோயிலாகும். ஒவ்வொரு தளமும் 20 அடி உயரத்தில் உள்ளது. இது மொத்தம் 392 தூண்களையும் 44 கதவுகளையும் கொண்டுள்ளது. Ayodhya யில் ராமர் கோவிலுக்கு செல்லும் பிரதான நுழைவாயில் யானைகள், சிங்கங்கள், ஹனுமான் மற்றும் கருடா போன்ற சிலைகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. இந்த சிலைகள் ராஜஸ்தானின் பன்சி பகர்பூர் பகுதியில் இருந்து பெறப்பட்ட மணற்கற்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளன. பாரம்பரிய நாகரா பாணியில் கட்டப்பட்டுள்ள கோவில் வளாகம் 380 அடி நீளம், 250 அடி அகலம் மற்றும் 160 அடி உயரம் கொண்டது. கோவிலின் ஒவ்வொரு தளமும் 20 அடி உயரத்தில் மொத்தம் 392 தூண்கள் மற்றும் 44 வாயில்களை கொண்டிருக்கின்றன. Ayodhya யில் ராமர் கோவில் திறக்கப்பட்டுள்ள நிலையில் கண்கள் திறக்கப்பட்ட ராமரின் புகைப்படங்கள் வெளியாகி இணையத்தில் வைரலாகி வருகின்றன. ராமரின் நெற்றியில் இருக்கும் நாமம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன் கோவிலின் கருவறை உள்ளே ராமர் சிலை கிரேன் உதவியுடன் வைக்கப்பட்டது. கையில் வில், அம்பு எதுவுமின்றி சாந்தமான தோற்றத்துடன் கருமை நிற கல்லில் ராமரின் சிலை அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. சிறுவன் வடிவத்தில் ராமர் சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளதால் இவர் பாலக ராமர் என்று குறிப்பிடப்படுகிறார். இந்நிலையில் ராமர் கோவிலின் அழகிய உருவாக்கத்திற்கு அரும்பாடுபட்ட பணியாளர்களை மறக்காமல் அவர்களை பிரதமர் மோடி கௌரவித்த நிகழ்வு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. இன்று ராமர் கோவிலின் திறப்பு விழாவுக்கு தேதி குறிக்கப்பட்ட நிலையில் கோவில் பணிகளை முடித்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு பணியாளர்கள் தள்ளப்பட்டனர். அதே சமயத்தில் அவர்களும் தங்களது பொறுப்பை உணர்ந்து அல்லும் பகலும் அயராமல் பாடுபட்டு தங்களது பணிகளை சிறப்பாக செய்து இன்றைய திறப்பு விழாவுக்கு முக்கிய காரணமாக அமைந்தனர். கோவில் திறப்பு விழா வேலைகள், சடங்குகள், சம்பிரதாயங்கள், பூஜைகள் இவற்றுக்கு மத்தியிலும் இந்நிகழ்வை இன்று சாத்தியமாக்கிய ஊழியர்களை பிரதமர் மோடி மறக்கவில்லை. அவர்கள் அனைவரையும் ஒன்றாக அமர வைத்து அவர்கள் மீது பூக்களை தெளித்து பிரதமர் மோடி தனது நன்றியை காட்டினார். பிரதமர் மோடி இத்தகைய பரபரப்பான சூழ்நிலையிலும் தங்களை இந்த அளவுக்கு கௌரவிப்பார் என சற்றும் எதிர்பார்க்காத ஊழியர்கள் கண்கள் குளமாக நெகிழ்ச்சியுடன் அமர்ந்திருந்தனர். India வின் மிக முக்கியமான பிரபலங்கள் பலரும் கூடியிருக்கும் போதும் அவர்களையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு தங்களுக்கு முதல் மரியாதை செய்த பிரதமர் மோடியின் அன்பில் ஊழியர்கள் உருகித்தான் போனார்கள்.